வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதிமூன்று சனிக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் ஆந்திர கரையோரம் உருவான வடக்காந்திர கரையோரம் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து அதே இடத்துல நீடித்துக் கொண்டிருக்கிறது. மிக மெல்ல ஆந்திர பிரதேசம் வழியாக தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிரா பகுதியை நோக்கி நகரப்போகிறது. ஏற்கனவே வடகிழக்கு மாநில பகுதிகளிலையும் காற்று குவிதல் காற்று காற்று சுழற்சி இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே மியான்மர் எல்லையோரம் தொடங்கி சீன எல்லையோரம் தொடங்கி ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநிலங்கள் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில மேற்கு வங்கம், ஒடிசா பகுதியிலையும் நல்ல மழைப்பொழிவு. இந்த ஆந்திர பிரதேச நிகழ்வு மேற்கு நோக்கி நகரும் பொழுது இன்றைக்கு ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகாவின் வடக்கு பகுதி, மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், ஒடிசா, மத்திய பிரதேசம் மற்றும் மேற்கு வங்கம், பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் உட்பட நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது இன்றைக்கு மதியத்திலிருந்து. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகர்ந்தாலும் மிக மெல்ல நகரும் என்பதனால உடனடியாக மழை நின்று விடாது இந்த மத்திய மாநிலங்களிலே. ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிராவில் தொடர்ந்து நான்கு நாட்களுக்கு கனமழை காத்திருக்கிறது. குறிப்பாக வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி உத்தரப்பிரதேசத்தின் கிழக்கு பகுதி, மத்திய பிரதேசத்தின் ஒட்டுமொத்த பகுதி, மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம், வடகிழக்கு மாநிலங்கள், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், பீகார் மற்றும் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகாவின் வடக்கு பகுதியெல்லாம் வரக்கூடிய நாட்களில் நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கிறது. இந்த நிகழ்வு மிக மெல்ல மகாராஷ்டிரா கரைக்கு நெருங்கி அரபிக்கடலில் இறங்காமல் தொடர்ந்து மகாராஷ்டிரா தரையிலேயே இருந்து கொண்டு மகாராஷ்டிராவிற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அடுத்த நிகழ்வாக வடகிழக்கு மாநிலங்கள் ஒட்டி வட இந்தியாவின், அதாவது மேற்கு வங்கம் மற்றும் பீகார், ஜார்க்கண்ட் பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வந்து அமைய ஏற்கனவே நீடித்துக் கொண்டிருக்கூடிய இமயமலை ஒட்டிய காற்று சுழற்சியுடன் இணைப்பை பெற்று இரு காற்று இணைவை வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் அனைத்து வட அதாவது வட மாநிலங்களோட கிழக்கு பகுதி, பீகார், ஜார்க்கண்டிலிருந்து ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, கர்நாடகா வடக்கு பகுதி வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இந்த நிகழ்வு எளிதில் விலகிவிடாமல் தொடர்ந்து சீரான மழைப்பொழிவை ஒட்டுமொத்த அனைத்து மாநிலங்களுக்கும் கொடுக்க போகிற அதே வேளையில பதினாறாம் தேதி பதினைஞ்சாம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டிலும் மாலை இரவு இடிமழை பொழிவு தென் மாவட்டங்கள்ல தொடங்கி பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல தீவிரமடைந்து காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கெல்லாம் பதினாறாம் தேதியிலிருந்து தீவிரமடைந்து பதினாறிலிருந்து இருபதாம் தேதி வரை இருபத்தி ரெண்டாம் தேதி வரையே நிறைய மழைப்பொழிவை தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு கொடுக்க போகிறது. பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதியெல்லாம் பெரும்பாலான தென் மாநிலங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இந்த நிலையில அடுத்த நிகழ்வாக வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி வாக்கில வங்கக்கடலில் உருவாகி அதுவும் ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி வழியாக ஒடிசா வழியாக மேற்கு நோக்கி நகர இருக்கிறது. இது ஒடிசா மற்றும் ஆந்திர பிரதேச எல்லை வழியாக நகரும் என்பதனால இருகாற்று இணைவு என்பது ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவில் அதிகமாக இருக்கும். தமிழ்நாட்டிலும் இருந்தாலும் வெப்பச்சலன இடிமழை பொழிவிற்கு சாதகமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுத்தாலும் பெய்யும் இடத்துல வலுத்த மழைப்பொழிவை வரக்கூடிய நாட்களிலே கொடுக்க போகிறது. ஆக வட மாநிலங்கள் தொடங்கி வடகிழக்கு மாநிலங்கள் வரை, குறிப்பாக தென் மாநிலங்கள்ல தமிழ்நாட்டிற்கு வடக்கே நிறைய மழைப்பொழிவை ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா கொடுக்க போகிற நிலையில தமிழ்நாட்டிற்கும் மாலை இரவு இடிமழை பொழிவு பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு தேதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் பெய்த இட பெய்யும் இடத்துல பலத்த மழையாகவும், பெரும்பாலும் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது எல்லாம் ஒதுக்குதல் என்பது குறைவாகவும் நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கும் சாதகம் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக இந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல் உருவாகக்கூடிய நிகழ்வு வட மாநிலங்களில், குறிப்பாக வடகிழக்கு மாநிலங்களை ஒட்டிய வட வட மாநிலங்கள் தொடங்கி ஒடிசா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், பீகார், மேற்கு வங்கம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவிற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். பாகிஸ்தான் எல்லையோரத்திலிருந்து தென்மேற்கு பருவமழை பின்வாங்க தொடங்கும். ஆனால் மிக வேகமாக பின்வாங்கி விடாது. ஆனால் மழைப்பொழிவு அவ்வப்பொழுது கொடுத்தாலும் பெரிய மழை பாகிஸ்தான் எல்லையோரத்திற்கு இருக்காது, பெரும்பாலும் இருக்காது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி இருந்தால் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல இருக்கும். வரக்கூடிய நிகழ்வு எல்லாமே அது மகாராஷ்டிரா குஜராத்தை ஒட்டிய பகுதிக்கு தெற்கே தான், அதாவது மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா பகுதிக்கு தான் பயணிக்கும். அது மகாராஷ்டிரா பகுதிக்கு போனாலும் உடனடியாக கடலில் இறங்காமல் தரையில் இருந்து கொண்டு செயலிழந்து கொண்டு நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்குத்தான் சாதகம் இருக்கு. ஆக இந்த மாத இறுதி நிகழ்வு ஒரு தீவிர நிகழ்வாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகலாம். வரக்கூடிய இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகளிலே இந்த மாத இறுதி நிகழ்வு ஒரு புயலாக கூட மாறலாம். ஒரு வலுவான நிகழ்வாக இந்த மாத இறுதியில உருவாகி வங்கக்கடலின் ஆந்திர ஒடிசா பகுதியில் கரை கடந்து நிறைய மழைப்பொழிவை ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, ஒடிசாவிற்கெல்லாம் கொடுப்பதற்கு சாதக அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த மாத இறுதி நிகழ்வு வலுவான நிகழ்வு என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக ஒடிசா ஆந்திர பிரதேசம் வடக்கு பகுதி வழியாக கடக்கலாம். அதாவது ஆந்திர பிரதேசம் வழியாகத்தான் கடக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நிலையில வலு அதிகமாக அடையும் பொழுது சற்று வடக்கு நோக்கி நகரும். இருந்தாலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் செப்டம்பர் இறுதி நாட்கள் மற்றும் அக்டோபர் முதல் பதினைந்து நாட்கள் நிகழ்வு ஆந்திர பிரதேசத்திற்கே அமையும். ஆனால் ஒற்றை நிகழ்வு, இந்த ஒற்றை நிகழ்வு ஒடிசாவின் கடலோரம் அல்லது ஆந்திர எல்லையோர ஒடிசாவின் கடலோரம் ஒரு புயலாக கூட இந்த மாத இறுதியில கரை கடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரை கடப்பதற்கு உறுதியான வாய்ப்பு இருக்கு. இந்த மாத இறுதி இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகளில் வலுவான நிகழ்வாக ஆந்திர பிரதேசம் வடக்கு ஒடிசா கடந்து காற்று பாதிப்பை கூட கொடுக்கலாம். ஒடிசா ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதிக்கு நிறைய மழைப்பொழிவையும் கொடுத்து கொண்டு வட மாநிலங்கள் முழுவதும் ஊடுருவி மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் எல்லையோரம் வரைக்கும் பயணித்து நல்ல மழைப்பொழிவை உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ஒடிசா, சத்தீஸ்கர், பீகார் மற்றும் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, வடக்கு கர்நாடகாவில் நிறைய மழைப்பொழிவை இந்த மாத இறுதியில் கொடுக்க போகிறது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் தென் மாவட்டங்களின் உள்பகுதிகளிலையும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. அக்டோபர் பிறந்ததும் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். அது வட மாநிலங்களில் குறிப்பாக மேற்கு மேற்கு தென்மேற்கு சாரி வட வடகிழக்கு மாநிலங்கள், வங்கக்கடலோர மாநிலங்களுக்கு அக்டோபர் முதல் வார இரண்டாவது வார நிகழ்வு வலுத்த பலத்த மழைப்பொழிவை தமிழ்நாடு உட்பட கொடுக்கும். ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மற்றும் ஒடிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்க பகுதிகளுக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவு அக்டோபர் முன் பதினைந்து தேதி மழைப்பொழிவு இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை தீவிர பொழிவாக கொடுக்க இருக்கிறது என்பதை தான் திரும்ப திரும்ப எச்சரித்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.